நாலாவது அத்தியாயம் நூற்றி எழுபத்தி ஒன்றாவது வசனம். வேதம் அருளப்பட்டவர்களே, வேதம் அருளப்பட்டவர்களே, உங்களுடைய தீனில் மார்க்கத்தில் எதையும் மிகைப்படுத்தாதீர்கள். மேலும் நீங்கள் அல்லாவின் விஷயத்தில் சத்தியத்தை தவிர வேறு எதையும் கூறாதீர்கள். இப்போ இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்கிறான்? மார்க்கத்தில் உங்களுடைய தீனில் மிகைப்படுத்தாதீர்கள். குலு குலு அப்படின்னா வரம்பு மீறி போகிறது. சொல்கிறதா எள்ளுனா எண்ணெயாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஆனால் அல்லாஹ்வை பொறுத்த வரைக்கும் எள்ளுனா எல்லா தான் இருக்கும். அது வந்து சில விஷயங்களில் தான் எள்ளுனா எண்ணெயாக இருக்கணும். அப்போது சில விஷயங்களில் வந்து என்ன ஆயிடுவாங்க, இவங்க என்ன ம வரம்பு மீறினாங்க. இப்போ இது பனி இஸ்ராயல்களை பற்றியும் கிறிஸ்தவர்களை பற்றி, அதாவது யூதர்களையும் கிறிஸ்தவர்களையும் அல்லாஹ் வந்து தொடர்ச்சியாக சொல்லிட்டு வரான். இது எதுக்காக அவங்கள அட்ரஸ் பண்ணுறான்? ஏற்கனவே நமக்கு முன்னாடி டியூட்டி பார்த்த ரெண்டு உம்மத்து அவங்க. அந்த ரெண்டு உம்மத்து எங்கெல்லாம் தவறு பண்ணாங்க, எங்கெல்லாம் ஸ்லிப் ஆனாங்க, அது வந்து அந்த இடத்துல நீங்கள் கேர்ஃபுல்லாக இருங்க அப்படிங்கிறதுக்காக இறக்கப்பட்டது தான் குரான். ஆனால் ரசூல்லா என்ன சொன்னாங்க? இந்த குரான் என்ன தான் இறங்கியிருந்தாலும், வேதம் தூய்மையாக இருந்தாலும், இதற்கு முன்னாடி பனி இஸ்ராயல்கள் என்ன பண்ணாங்களோ அதே சேட்டையை நீங்களும் பண்ணுவீங்க அப்படின்னு ரசூல்லா பண்ணிட்டு போனாங்க, சொல்லிட்டு போனாங்க. ஏன் அப்படின்னா மனிதனுடைய நேச்சர் எப்போவுமே ஒரே மாதிரியாக தான் இருக்கும். மனிதனுக்குன்ட்டு சில அடிப்படையான குணங்கள் இருக்கும். அந்த திமிரு, இந்த அர்ஜ் டு டாமினேட், அதாவது தான் வந்து எப்பவும் மேலே இருக்கணும், எனக்கு கீழே தான் மற்றவங்க இருக்கணும், அந்த குணம், எல்லாரை விட நான் சிறந்தவன், மற்றவங்கள விட நான் புத்திசாலி, மற்றவங்கள விட நான் திறமசாலி, இது மாதிரியான குணங்கள் வந்து எல்லா காலத்துலேயும் ஒன்று தான். புரியுதா? மற்றவங்களை அற்பமாக நினைக்கிறது இதெல்லாம் வந்து கூடாது. இதெல்லாம் வந்து அல்லாஹ் வந்து இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறான். அப்போ அதனால் எல்லா காலகட்டத்திலையும் இருக்கக்கூடிய மக்கள் ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. அப்போ மார்க்கத்தில் எதையும் மிகைப்படுத்தாதீர்கள், வரம்பு மீறி போகாதீங்க. நான் எவ்வளோ சொல்கிறேன்னா, உதாரணத்துக்கு அல்லாஹ்வுடைய சின்னங்கள் இருக்குது, அதை மதிக்கணும். அது எவ்வளோ மதிக்கணும் அவ்வளோதான் மதிக்கணும். அந்த லெவலும் அல்லாஹ் வந்து சொல்லிடுவான். அதுவே அல்லாஹ் உதாரணத்துக்கு காபா வந்து புனிதமானது, காபாவே அல்லாஹ் ஆக்கிட்டா அது குற்றம். காபா மீது சத்தியமாகன்னு சஹாபாக்கள் சொல்கிறாங்க. அதை வந்து யூதர்கள் வந்து சொல்கிறாங்க, உங்களுடைய தோழர்கள் வர இணை வைக்கிறாங்க, என்ன பண்ணுறாங்க? காபாவின் மீது சத்தியமாகன்னு சொல்கிறாங்க. அப்போ ரசூல்லா என்ன பண்ணுறாங்க? கூப்பிட்டு காபாவின் இறைவன் மீது சத்தியமாக அப்படின்னு சொல்லி பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. அப்போது காபா அல்லாஹ் புனிதப்படுத்தியது தான், ஆனால் வரம்பு மீறுறதுன்னா என்ன? அதை வந்து மாற்றி யூஸ் பண்ணுறது. அது மாதிரி இந்த யூதர்கள் கிறிஸ்தவர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தா, யூதர்கள் வரம்பு மீறினது என்ன அப்படின்னா, வந்த ஒரு ரசூலை நிராகரிச்சிட்டாங்க. இது ஒரு வரம்பு மீறுதல். வந்த ஒரு ரசூல், இவர்களுக்கு சீர்திருத்தம் செய்ய அனுப்பப்பட்ட ஈசா நபியை யூதர்கள் என்ன பண்ணாங்க? நிராகரிச்சாங்க. அல்லாஹ்வுடைய வரம்பு என்ன? புதுசாக ஒரு ரசூல் வந்தால் அந்த ரசூலுடைய பேச்சு கேட்டு நடக்கணும், அவருக்கு உதவி செய்யணும். அப்போ இந்த வரம்பு அவங்க என்ன பண்ணாங்க? மீறிட்டாங்க. இது ஒரு குற்றம். இது யூதர்கள் செஞ்ச குற்றம். சரி, கிறிஸ்தவர்கள் ஈசா நபியை ஏற்றுக்கிட்டாங்க, இவங்க யோக்கியமா? இவங்களும் தப்பு பண்ணிட்டாங்க. என்ன பண்ணிட்டாங்க? ஈசா நபியை ரசூலா ஏற்பதற்கு பதிலாக அல்லாஹ்வுடைய மகனை ஏற்றுக்கிட்டாங்க. இப்போ இது என்னது? மார்க்கத்தில் வரம்பு மீறி போயிட்டாங்க.
அப்போ எப்படி நாசமாக போகிறது இருக்குன்னு தெரியுதுல்ல? நபிமார்களை ஃபாலோ பண்ணிகிட்டே நாசமாக போகிறது. இவங்க என்ன சொல்கிறது? மூசா நபி, தாவூத் நபி, சுலைமான் நபி இவங்களோட எங்களுக்கு க்ளோஸு, நாங்கள் வந்து ஈசா நபியை ஏற்றுக்க மாட்டோம். இது வரம்பு மீறுதல். ரசூல் அதாவது இவங்களை ஏற்றுக்குவோம். யார்? நாங்கள் வந்து ஈசா அலைஹிஸ்ஸலாமை ஏற்றுக்குவோம், ரசூல்லாவை ஏற்றுக்க மாட்டோம். இது என்னது? இதுவும் வரம்பு மீறுதல். அவங்க என்ன குற்றம் பண்ணாங்களோ அதே குற்றம் இவங்க பண்ணாங்க. புரியுதா? அப்போ அந்த அடிப்படையில் கிறிஸ்தவர்கள் என்ன பண்ணிட்டாங்க, ஈசா நபியை நேசித்து அந்த நேசத்தில் வரம்பு மீறி போயிட்டாங்க. இதைத்தான் அலி ரலியல்லாஹு அவங்க சொல்லுவாங்க, என்னால் ரெண்டு கூட்டம் நரகத்துக்கு போகும். ஒன்று என் மேலே இருக்கிற அன்புனால அதிகமாக அன்பு செலுத்தி நரகத்துக்கு போகும், வரம்பு மீறி நேசித்து நரகத்துக்கு போகும். வரம்பு மீறி என்னை வெறுத்து நரகத்துக்கு போகும். ஈசா நபி மாதிரி என்னுடைய உதாரணம், ஈசா நபியை வெறுத்த கூட்டமும் நரகத்துக்கு போகுது, ஈசா நபியை நேசித்த கூட்டமும் நரகத்துக்கு போகுது. அப்போது அப்போ இதே வேலையை நாம செய்வோம்ல. அப்போ நாம் என்ன பண்ணியிருப்போம்? என்ன பண்ணியிருப்போம்னா, தீனில் சொல்லப்பட்ட விஷயங்களில் ஒரு சில விஷயங்களை மட்டுமே கையில் எடுத்துக்கிட்டு சாட்டிஸ்ஃபை ஆகிறது. இபாதத்து, தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ், இது எங்களை காப்பாற்றிடும். ஒரு குரூப் என்ன பண்ணுறது? ஃபாத்தியா, தரூது, ரசூல்லாவை புகழ்கிறோம், ரசூல்லாவோட எங்களுடைய கனெக்ஷன் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, நாங்கள் மௌலூது ஓதுறோம், நாங்கள் நபியுடைய ஆஷிக்கு ஆஷிக்கே ரசூலு. யார் அந்த பரேல்வி கூட்டமெல்லாம் என்ன சொல்கிறாங்க? நாங்கள் ரசூல்லாவுடைய ரசூல்லா புகழ்ந்துட்டே சொர்க்கம் போகலான்னு ஒரு கூட்டம் நினைக்குது, வெறும் தொழுகையை நிறைவேற்றிட்டு சொர்க்கம் போகலான்னு ஒரு கூட்டம் நினைக்குது, தௌஹீது வச்சுக்கிட்டு ஒரு கூட்டம் சொர்க்கத்துக்கு போகலான்னு நினைக்குது. ஆனால் குரான் என்ன சொல்லுச்சு? ரசூலுக்கு அல்லாஹ் என்ன உத்தரவுகள் கொடுத்தான், நபி என்ன மாதிரி செயல்பட்டார், நபியுடைய முழுமையான வழிகாட்டுதல் எது, இதை ஃபோக்கஸ் பண்ணி இன்னைக்கு உம்மத்து போயிட்டுருக்கா? இல்லை. அப்படி போயிருந்துச்சுன்னா இந்த உம்மத்து எங்கே இருந்திருக்கும்? டாமினன்ட் பொசிஷனில் வச்சுருக்கும். அல்லாஹ் குரானில் சொல்கிறான், நீங்கள் மூமின்களாக இருந்தால் நீங்கள் தான் மேலோங்குவீர்கள் நல்லா சொல்கிறோம். இப்போ நம்ம மூமின்களாக இல்லாததுனால நம்ம தான் எல்லா இடத்துலையுமே அசிங்கப்பட்டு இருக்கோம். இன்னைக்கு மனித உயிருக்கு வேல்யூ இருக்குது. ஒரு வெள்ளைக்காரன் செத்துட்டோம் தாம் தூம்னு குதிப்பான். இங்கே ஐம்பதாயிரம் உயிர் போயிருக்கு, ஒரு மதிப்பும் கிடையாது. இன்றைக்கும் வந்து அமெரிக்கா என்னங்கிறான், இஸ்ரேலுக்காக, இஸ்ரேலை காப்பாற்றுறதுக்காக நாங்கள் எந்த எல்லைக்கு வேணாலும் போவோம். அப்போ காசாவில் இருக்கிற மக்கள் ஒன்றும் இல்லை. ஒரு அன்றைக்கி ஒரு ஃபேஸ்புக்கில் ஒரு வீடியோ பார்த்தோம், உலக தலைவர்கள்லாம் ஒரு பெரிய கான்ஃபரன்ஸில் ஐநா சபையிலேருந்து வெளியே வராங்க. வர்றவங்ககிட்ட மைக்கு நீட்டி கேட்குறாங்க, ஏங்க உக்ரைனில் போர் நிற்கணும்னு சொல்கிறீங்க, ரஷ்யா வந்து இப்படி பண்ணுதுங்கிறீங்க, அதெல்லாம் சொல்கிறீங்க, காசாவில் இத்தனை பேர் கொல்லப்பட்டிருக்காங்களா, அதை பற்றி உங்களுடைய கருத்து சொல்லுங்கன்னா அவன் பாட்டுக்கு போயிட்டே இருக்கான். நாலு அஞ்சு பேர்கிட்ட கேட்குறாங்க, கோட்டு சுட்டு போட்டு இருக்காங்க. என்ன இந்த அல்ல அல்லாமா இக்பால் சொல்கிறாருல, செஹரே ரோஷன் தில் அந்த ரூனே சங்கேச தாரிக்தர், அதாவது முகங்கள் வெண்மையாக இருக்குது, உள்ள உள்ளம் வந்து எட்டி பார்த்தா அவங்களது கட்டங்கரையில் இருக்குது. அந்த மாதிரி ஆட்கள் கேட்டால் நம்ம ஹியூமன் ரைட்ஸ் பேசுவாங்க. ஏடா காசால என்ன நடக்குது, வேறு சப்ஜெக்ட் பேசு, skip, next, out, no no answer, no comments, அவ்வளோதான். ஐநா சபை காசாவுக்குள்ளே வர்றது குற்றம்னு சட்டம் இயற்றுறான். யாரு? நெத்தன்யாகு.
உலக பஞ்சாயத்து, உலக கோர்ட்டு எது? ஐநா சபை. ஆனால் ஐநா சபை உள்ளே வரக்கூடாதான். எங்க இஸ்ரேலுக்குள்ளே வந்து என்ன அநியாயம் நடக்குதுன்னு பார்க்கக்கூடாது. இது தடை செய்யப்பட்ட அமைப்பு. எது? ஐநா சபை. ஐநா சபை கட்டுப்பட்டு தான் உலகமே வாழ்ந்துட்டு இருக்காங்க, வாழணும்னு சொல்கிறாங்க. ஆனால் இவங்க ஐநா சபையை என்னவா நினச்சி வச்சுருக்காங்க. ஆனால் இதுக்கு பேர் என்ன? நியாயம். இதுக்கு பேர் என்ன? நியாயம். இது தீவிரவாதம் கிடையாது. அதாவது யார் சாவுறாங்கிற பொறுத்து தீவிரவாதம். முஸ்லீம் செத்தா அது வந்து தீவிரவாதம் கிடையாது. முஸ்லீம் யாரையாவது கொன்னுட்டா அது தீவிரவாதம். அது அஞ்சு லட்சம் பேரை ஈராக்கில் கொன்னாங்க. கொன்னுட்டு அந்த அமெரிக்காவுடைய அந்த பெண்மணி, அவங்க தான் அட்வைசராக இருந்தாங்க, செக்யூரிட்டி அட்வைசர்னு நினைக்கிறேன். அவங்கள கூப்பிட்டு கேட்குறாங்க, அஞ்சு லட்சம் பேரை கொன்னுட்டீங்களே அப்படின்னு. அதுக்கு அந்த அம்மா என்ன தெரியுமா சொல்லுது? ஒர்த் டு பெய்ட். என்ன கொடுத்த விலை, நாங்கள் அஞ்சு லட்சம் உயிர் எடுத்தோம், ஆனால் அதை விட அதிகமாக நாங்கள் அடைஞ்சோம். என்ன அடைஞ்சோம்? பெட்ரோலு. அஞ்சு லட்சம் உயிர் ஒன்றும் ஃப்ரீயாக நாங்கள் எடுக்கல, அமெரிக்காவுடைய பொருளாதாரத்துக்கு மிகப்பெரிய உதவியை நாங்கள் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறோம். அப்போது இந்த அளவுக்கு இவங்க தாழ்ந்து போயிட்டாங்க. இதெல்லாம் எதுக்காக எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, இன்றைக்கி உம்மத் வந்து டவுன்ஃபாலில் கிடக்கு, பணமாக கிடக்கு, இம்மி அளவு மரியாதை கிடையாது. எவ்வளோ வேணாலும் காசு வச்சிருக்கட்டும், சவுதி அரேபியா எவ்வளோ பெரிய பில்டிங் கட்டட்டும், மரியாதை கிடையாது. அவன் அவன் பேச்சு ஏதாவது வெளியே வேல்யூ இருக்கா? போகிற நிறுத்த சொல்லி சவுதி சொல்லுதா, அது சொல்லுது, ஏதாவது வேல்யூ இருக்கா? ஒன்றும் நடக்கல. அவன் பாட்டு கூலாக இருக்கான், ஜாலியாக உட்காந்துட்டு இருக்கான். அப்போது இதில் நாம் வந்து என்ன பார்த்தோம்னா, நாம் எங்கே வரம்பு மீறுறோம் அப்படின்னா, நபியை புகழ்ந்தா போதும் அப்படின்னு ஒரு கூட்டம், தௌஹீதுன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு குறிப்பிட்ட ஒரு தௌஹீதை வச்சுக்கிட்டு இந்த தௌஹீது மட்டும், அதாவது தௌஹீதுடைய நாலு டைமென்ஷன் இருக்கு, அதில் ஒரு டைமென்ஷன் மட்டும் எடுத்துக்கிட்டு இன்ஷால்லா இதை பற்றி ஒரு டீட்டெயில் கிளாஸ் பேசுவோம். தௌஹீதுடைய தௌஹீதுடைய நான்கு தூண்கள், அதில் ஒரே ஒரு தூணை மட்டும் எடுத்துக்கிட்டு இந்த வஹாபிகள் என்ன பண்ணுறாங்க, நாங்கள் சொர்க்கத்துக்கு போயிடுவோம்னு கான்ஃபிடென்ட்டாக இருக்கான். ஷியா என்ன பண்ணுறான், நான் ரசூல்லாவுடைய ஃபேமிலியை நேசிக்கிறான், அதனால் நாங்கள் என்ன பண்ணுவோம், சொர்க்கத்துக்கு போயிடுவோம்னு கான்ஃபிடென்ட்டாக இருக்கான். இது எல்லாமே வரம்பு மீறுதல் தான். புரியுதா? இப்போ ஒரு பில்டிங் கட்டணும், செங்கல் எவ்வளோ வைக்கணுமோ அவ்வளோதான் வைக்கணும், கம்பி எவ்வளோ வைக்கணுமோ அவ்வளோதான் வைக்கணும், சிமெண்ட் எவ்வளோ போடணுமோ அவ்வளோதான் போடணும். இதில் இந்த ரேஷியோ மாற்றி போட்டு சிமெண்ட் ரொம்ப போட்டால் ஸ்ட்ராங்குன்னு வெறும் சிமெண்ட்டே போட்டு செங்கல் வைக்காமல் கட்டிகிட்டே இருந்தால் என்ன இருக்கும்? வெறும் கம்பியே போட்டு அடிக்கிட்டு இருந்தால் எப்படி இருக்கும் பில்டிங்? அது நிற்காது. எல்லாமே மெஷர்மெண்ட்டு அல்லாஹ் கொடுத்த மாதிரி இருக்கணும். அப்போது ஆன்மீகம் அல்லாஹ் எவ்வளோ டைம் ஒதுக்கணும்? எந்நேரமும் தொழுதுகிட்டே இருக்க சொல்லி அல்லாஹ் சொல்லலை, எந்நேரமும் நோன்பு வச்சுட்டே இருன்னு அல்லாஹ் சொல்லலை, எந்நேரமும் குரான் ஓதிட்டே இருன்னு அல்லாஹ் சொல்லலை. எல்லாத்துக்குமே ஒரு மெஷர்மெண்ட் அல்லாஹ் வச்சிருக்கு. இப்போ இந்த மெஷர்மெண்ட்டில் தான் இவங்க என்ன பண்ணிடுறாங்க, மிஸ்பேலன்ஸ் பண்ணிடுறாங்க. ஒன்றுக்கு ஓவர் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்றாங்க, ஒன்றுக்கு இம்பார்ட்டன்ஸே இல்லை, ஒன்றை பற்றி நாலேஜே கிடையாது, ஒன்றை பற்றி தேவையில்லாத அளவுக்கு சர்ச்சை. புரியுதா? அப்போ இதில் என்ன ஆயிருதுன்னு பார்த்தீங்கன்னா, இதில் தான் சமுதாயங்கள் நாசமாக போகிறது. எதான் ரசூலா சொல்கிறாங்க, நான் ஹவுலுல் கௌசர் என்னும் தடாகத்தில் உங்களை எதிர்பார்த்து காத்திருப்பேன். இந்த ஹவுலுல் கௌசரில் மறுமை நாளில் சூரியன் தலைக்கு மேலே இருக்கும், சாப்பிட்றதுக்கு எந்த அரேஞ்ச்மெண்ட்டும் இருக்காது. சொர்க்கம் நரகம் அதுக்கப்புறம் தான். கிட்டத்தட்ட அது எவ்வளோ நாள்? ஐம்பதாயிரம் வருஷம். இங்கே உலகத்தை கம்பேர் பண்ணும்போது ஐம்பதாயிரம் வருடம் நாம் நிற்கணும், நிர்வாணமாக நிறுத்தப்படுவோம். சொர்க்கம்னு சொல்லப்பட்டதுக்கு அப்புறம் தான் ட்ரெஸ்ஸு கொடுக்கப்படும். அது வரைக்கும் ட்ரெஸ்ஸு கூட தரப்படாது.
அல்லாஹ் வந்து ஏகப்பட்ட, அதுவும் சீக்வன்ஸ் இருக்குது. முதல்ல எந்த உம்மத்து விசாரிக்கப்படும், ரெண்டாவது அந்த உம்மத்தில் எந்த காலம், ரசூல்லாவுடைய ரசூல்லாவுடைய உம்மத்து தான் முதல்ல விசாரிக்கப்படும். அதில் ஃபஸ்ட்டு பேட்ச் சஹாபாக்கள் வருவாங்க. நம்ம நம்பர் எத்தனை வரும்? ஆயிரத்தி நானூறு வருஷம் கடந்திருக்கும். அப்போ டோக்கன் போட்டு நிற்கிற நீயே இன்னைக்கு ஏழ்நூறு கோடி பேர், ஏழ்நூறு கோடி பேரில் டோக்கன் வாங்கிட்டு நின்று எவ்வளோ நேரம் நிற்ப நீ? ஒவ்வொருத்தரை பற்றியும் ஃபுல் வாழ்க்கை விசாரிக்கப்படும். அப்போ எவ்வளோ டைம் ஆகும்? அல்லாஹ் தான் விசாரிக்க போகிறான். ஆள்லாம் வச்சு கிடையாது. நாலஞ்சு கவுண்டர் வச்சு இந்த பத்து பேர் பார்ப்பாங்க, இங்கே அஞ்சு பேர் பார்ப்பாங்கல்ல, ஒரே கவுண்டர் தான். அல்லாஹ் தான் டீல் பண்ண போகிறான். ஏன்னா வேற ஆள்லாம் யாரும் டீல் பண்ண போகிற கிடையாது. மாலிக் யௌமித்தீன் சொல்கிறான். அதனால் ஃபுல் டைம் எடுக்கும். ஒவ்வொரு ஆளாக டீல் பண்ணுறதுனால டைம் எடுக்கும். அப்போது அந்த நாளில் ஒரே அந்த இருக்கக்கூடிய ஒரே ஃபுட் ஐட்டம் அது. இந்த ஒரு பார்க்குக்கு போகிறோம், ஒரு மாநாட்டுக்கு போகிறோம், அங்கே போனால் ஒரே ஒரு ஸ்டால் தான் இருக்கும், ஹவுலுல் கௌசருடைய ஸ்டாலு. அந்த ஸ்டாலில் ரசூல்லா வந்து தண்ணி வச்சுட்டு இருப்பாங்க. அந்த டம்ளர் ஒரு டம்ளர் தண்ணி குடித்தா ஐம்பதாயிரம் வருஷத்துக்கு பசிக்காது, தாகமும் எடுக்காது. இது ஒன்று தான் சோர்ஸ். முதல்ல இதுதான் நடக்கும், அதுக்கப்புறம் தான் விசாரணை. முதல்ல ஹவுலுல் கௌசர் தான் ஃபஸ்ட்டு சீனே இதுதான். அந்த இடத்துல ரசூலா நின்றுருப்பாங்க. அப்போ ரசூலா சொல்கிறாங்க, நான் காத்துட்ருப்பேன், யார் என்னை கடந்து செல்கிறாரோ அவர் அதனை அருந்துவார், யார் அதனை அருந்துகிறாரோ அவருக்கு ஒருபோதும் தாகம் ஏற்படாது. என்னிடம் சில கூட்டத்தினர் வருவார்கள், அவர்களை நானும் அறிவேன், அவர்களும் என்னை அறிவார்கள். அப்போனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் வாழ்ந்தவர்கள். அவங்கள பார்த்தா சொல்லுவாங்க, அட நீயா, அட அட நீயா அப்துல்லா, நீயாப்பா அந்த வீட்டில் இருந்தியே, அஞ்சா வீட்டில் இருந்தியே, நீ தானே அப்படிங்கிற மாதிரி தெரியும். அவர்களுக்கு அவர்களும் என்னை அறிவார்கள். பின்னர் எனக்கும் அவர்களுக்கும் இடையே திரையிடப்படும். நடுவில் ஒரு ஸ்கிரீன் போட்டுருவான் அல்லாஹ். அவர்கள் என்னை சேர்ந்தவர்கள் என்று நான் கூறுவேன். யாரெல்லாம் அவங்க என்னுடைய தோழர்கள், என் கூட இருந்த, ஏன் என் காலத்தில் அவங்க முஸ்லீமானாங்க, எதுக்கு அந்த ஸ்க்ரீன் அவங்கள போட்டு தடுக்கிற அப்படின்னு கேட்பாங்க. அப்போ அவங்க சொல்லுவாங்க, உமக்கு பின்னால் அவர்கள் எதையெல்லாம் புதிதாக உருவாக்கி விட்டனர் என்பது உமக்கு தெரியாது என்று கூறப்படும். நீங்கள் உயிரோடு இருக்கிற வரைக்கும் அவங்க கரெக்டாக இருந்தாங்க, நீங்கள் மரணிச்சதுக்கப்புறம் அவங்க என்னெல்லாம் பண்ணாங்க, புதுசு புதுசாக நீங்கள் கற்றுக் கொடுக்காததெல்லாம் அவங்க தீனாக்குனாங்க, வரம்பு மீறினாங்க. இதான் சொல்கிறேன்ல, இந்த மார்க்கத்தில் வரம்பு மீறாதீர்கள்ங்கிறதுக்கு அந்த இடத்துல அல்லாஹ் ரசூல்லா சொல்கிறாங்க. அப்போது ரசூல்லா என்ன சொல்லிடுவாங்க, எனக்கு பின் மார்க்கத்தை மாற்றியவர்களுக்கு கேடுதான். எனக்கு அப்புறம் தீனை மாற்றிட்டாங்களா அப்போ கேடுதான், தீனை மதமாக்கிட்டாங்க, அது தீனு. இது இப்போ நாம் வச்சிருக்கிறது என்ன மதம். தீனுங்கிறது ரூலிங்கில் இருக்கும். தீனுங்கிறது எல்லாருடைய நலன்களையும் ப்ரொடெக்ட் பண்ணும், ஏழைகளையும் பணக்காரர்களையும் பேலன்ஸ் பண்ணும். மதம்ங்கிறது வெறும் வழிபாடு, இது வந்து பஜனை. இன்னைக்கு மதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு வேல்யூவே கிடையாது. இன்னைக்கு தீனுக்கு தான் டிமாண்டு. கேபிட்டலிசம் ஒரு தீனு, கம்யூனிசம் ஒரு தீனு. சரி, அப்போ இந்த இடத்துல ரசூலா என்ன சொல்கிறாங்க, எனக்கு பின் மார்க்கத்தை மாற்றியவர்களுக்கு கேடுதான் கேடுதான் என்று நான் கூறுவேன். அதுக்கப்புறம் அவங்க சொல்கிறாங்க, நியாய தீர்ப்பு நாளில் இது இது சொல்லிட்டு இப்போ இது ஒரு முக்கியமான ஹதீஸு. இது புகாரில் ஆறாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தஞ்சு, ஆறாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஆறு. இதை வந்து ரசூல்லா இன்னொரு ஹதீஸ்லையும் சொல்கிறாங்க. இது அலி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸு. அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மதீனா நகருமானது அங்குள்ள அயிர் மலையிலிருந்து சவுர் மலை வரை புனிதமானதாகும். இந்த மலையிலிருந்து இந்த மலை வரைக்கும் மதீனாவுடைய ஜோன். அங்கே என்ன சொல்கிறாங்க, அதில் யார் புதிதாக ஒன்றை ஏற்படுத்துகின்றார்கள், இந்த இடத்துல இருந்துக்கிட்டு யாராவது என்னுடைய வழிமுறையை மாற்றினாங்களோ அல்லது புதியவற்றை புகுத்துபவனுக்கு அடைக்கலம் அளிக்கின்றானோ. அப்படி கண்கூட தீனம் மாற்றப்படுது. மாற்றப்படும் போது அவனுக்கு இவன் சப்போர்ட் பண்ணுறான், பண்ணு நான் இருக்கேன் அவன் கூட அப்படின்னு சப்போர்ட் பண்ணுறான். அவர்களுக்கு என்ன இருக்குது அப்படின்னா அல்லாவின் சாபமும் வானவர்கள் மற்றும் அனைத்து மக்களின் சாபமும் உண்டாகும். மேலும் அவன் செய்த கடமையான வழிபாடு, தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ்ஜு, கூடுதலான வழிபாடு, நஃபிலு, தர்மம், தஸ்பி, உம்ரா, சதகா, மறுமை நாளில் அவனிடம் இருந்து அல்லாஹ் ஏற்க மாட்டான். Total zero. நம்ம ஹாப்பி எதில் ஆகிட்டு இருக்கோம்? ரெண்டு உம்ரா, மூணு உம்ரா, நாலு ஹஜ்ஜு, வருஷம் வருஷம் ஹஜ்ஜு, வருஷம் வருஷம் ரம்ஜானில் ஃப்ரண்ட் ரோவில் ஈத்திகாஃப் உட்காடுறோம். என்ன தான தர்மங்கள் ஜபர்தஸ்தாக இருக்குது. ஆனால் குரான் என்ன சொல்லுது? ஐடியாவே கிடையாது. ரசூல்லா என்ன சுமத்திட்டு போனாங்க? ஐடியாவே கிடையாது. ரசூல்லா ஒரு பொறுப்பு சுமத்தியிருக்காங்க. இதை பற்றி நம்முடைய உலமாக்களுக்கு போதுமான தெளிவு இருக்கா? இல்லை. ஃபாலோயர்ஸ் முஸ்லீம்களுக்கு யாராவது போதுமான தெளிவு இருக்கா? இல்லை. திங்க் டேங்க்ஸ், திங்க அறிவாளிகள், புத்திஜீவிகள், அரசியல் தலைவர்கள், வழி நடத்தக்கூடிய தலைவர்கள் இருக்கிறாங்க இல்லையா, ஒவ்வொரு கட்சி வச்சுக்கிட்டு எங்களுக்கு பின்னாடி வாங்க, நாங்கள் லட்சக்கணக்கான பேரை கைட் பண்ணுவோம், அவங்களுக்கு இந்த கிளாரிட்டி இருக்கா? இல்லை. ராஜாக்கள் மன்னர்களுக்கு கிளாரிட்டி இருக்கா? இல்லை. அதுதான் ரசூலா சொல்கிறாங்க, அடைக்கலம் கொடுத்தா, யாராவது ஒருத்தர் பிதத்துக்கு அடைக்கலம் கொடுத்தா அவனும் நாசம், அவனுடைய அமலும் நாசம், எதுக்கும் வெயிட்டே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. இது முஸ்லீமில் ரெண்டாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி நாலாவது ஹதீஸ். அப்போ இதில் வந்து இன்னொரு விஷயம் புரிஞ்சுக்கணும். இந்த இடத்துல முதல் முதலில் பிதத் இஸ்லாத்தில் நுழைக்கப்பட்டது எது? கிலாஃபத்தை மன்னராட்சியாக ஆக்குனது. இது ரசூலா சொல்லிட்டு போயிட்டாங்க. கன்ஃபியூஸும் ஆவாங்க, கன்ஃபியூஸ் ஆகாதீங்கப்பா. தராவி எட்டு இருந்துச்சு இருபதுன்னு சொல்லிட்டு ஒருத்தன் வருவான். என்ன பிறை பார்க்கறது இங்கன்னு இருந்துச்சு, இன்னொருத்தன் இப்படி பார்த்துட்டான், இதெல்லாம் பிதத்துன்னு சொல்லி குழப்புவான். இதெல்லாம் பிதத்து கிடையாது. இதெல்லாம் வந்து இக்திலாஃப், மசாயில இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள். பிதத் எதுன்னா தெல்ல தெளிவாக குர்ஆனுடைய உத்தரவு இருக்கு. ஷூரா ஆலோசனையின் அடிப்படையில் ஆட்சியாளர் தேர்வு நடக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி குர்ஆன்ல ஒரு சூறாவே இறக்கியிருக்கான். இஜ்மா இருக்கு. ஒரு ஒரு தப்சீர், ஒரு ஆலிம், ஒரு முஃபஸ்ஸிரின்னு சொல்லலை, எல்லா முஃபஸ்ஸிரீன்களும் ஷியா சன்னி எல்லாரும் சேர்ந்து ஒத்துக்கிட்ட அந்த விஷயம் என்ன அப்படின்னா, ஆட்சியாளர் தேர்வு மக்களுடைய ஆலோசனையின்படி இருக்க வேண்டும். இது குர்ஆனுடைய உத்தரவு. ரசூல்லா அதைத்தான் சொல்லிட்டு போனாங்க. அதைத்தான் அப்படித்தான் அபூபக்கர் தேர்வு செய்யப்பட்டாரு, அப்படித்தான் உமர் தேர்வு செய்யப்பட்டாரு, அப்படித்தான் அலி தேர்வு செய்யப்பட்டாரு, அப்படித்தான் உஸ்மான் தேர்வு செய்யப்பட்டார். அதுக்கப்புறம் வந்தவங்க அப்படி தேர்வு செய்யப்பட்டவங்க கிடையாது. இதுதான் அந்த விதத்துன்னு ரசூல்லாவும் சொல்லிட்டு போனாங்க. என்னுடைய சமுதாயத்தில் முதல் விதத்து உருவாக்குபவர் பனு உமையாவை சேர்ந்தவர். எல்லாரும் இந்த ஹதீஸுக்கு என்ன விளக்கம் சொல்றாங்க? இது வந்து முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை குறிக்கும். அந்த பிதத்து என்ன அப்படின்னா, ஆட்சியாளரை மக்கள் தேர்வு செஞ்சுட்டு இருந்தாங்க.
ஒரே முதல் தடவையா கலீஃபா தேர்வு சொல்றார். ஒரு மன்னர் அடுத்த ஆட்சியாளருக்கு அவர் அவர் முடிவு பண்ணுவார், நான் செத்ததுக்கு அப்புறம் யார் வருவார்னு அவர் சொல்லிட்டு போயிடுவார். மக்களுக்கு விருப்பம் இருக்கோ இல்லையோ நீங்கள் ஃபாலோ பண்ணி ஆகணும். இது இன்னைக்கு உலகத்தில் ஆக கேடுகட்ட ஆட்சியாளர் தேர்வு முறை. இன்னைக்கு உலகத்தில் வெறுக்கப்படுறது சர்வாதிகாரம் இருக்குது, ஜனநாயகம் இருக்குது, மன்னராட்சி இருக்குது, புரியுதா? அதிலே வந்து தியாக்ரசின்னு ஒன்று இருக்குது, மதகுருமார்களுடைய ஆட்சின்னு இருக்குது. எல்லாத்துலேயும் கேடுகட்டதாக பார்க்கப்படுறது எது தெரியுமா? மன்னராட்சி. அதை ஒழிக்க தான் ரசூலா வந்தாங்க. அதை ஒழிச்சதான் நாலு கலிஃபாக்களும் ஆட்சி பண்ணாங்க. இன்னைக்கு அந்த அந்த பொசிஷனை மாற்றினதுங்காட்டி ஆயிரத்தி நானூறு வருஷமாக நமக்கு இழிவு சாட்டப்பட்டிருக்கு, நமக்கு மரியாதையே கிடையாது. அந்த நாலு பேருக்கு மரியாதை இருந்துச்சா? எல்லாருக்கும் மாற்றுக்கிறதே கிடையாது. அபூபக்கர் ரலியல்லாஹுடைய ஆட்சியை இன்னைக்கும் உலக விமர்சகர்கள், அரசியல் விமர்சகர்கள் பாராட்டுறாங்களா, குறை சொல்கிறாங்களா? மதவாத ஆட்சி தான். நீ மதம் கூடாது கூடாதுன்னு தானே இன்றைக்கெல்லாம் பேசுகிறாங்க. ஆனால் அபூபக்கருங்கிற மதவாதியை புகழ்றாங்க, நபிகள் நாயகம்ங்கிற ஒரு மதவாதியை மக்கள் புகழ்றாங்க, உமருங்கிற ஒரு மதவாதியை புகழ்றாங்க, உஸ்மானுங்கிற ஒரு மதவாதியை புகழ்றாங்க. இவங்க எல்லாரும் மதவாதிகள் தானே. எக்ஸ்ட்ரீமிஸ்ட், ரைட் விங்கு, இவங்களை வந்து புகழ்றாங்க. இன்னைக்கு எந்த ஆட்சியாளரையும் ஏன் புகழ்றது? முகலாயர்களை திட்டுறாங்க, ஓட்டோமன் எம்பையர்ஸை திட்டுறாங்க, அரபு மன்னர்களை திட்டுறாங்க, கேவலப்படுத்துறாங்க. என்ன சொல்றாங்க? இது மனித உரிமைகள் இல்லாத கூட்டம், காட்டு மிராண்டி கூட்டம், இது ஜாகிலியத்தான கூட்டம். இப்போ ரசூலா எவ்வளோ பெரிய பாதிப்பது, அது சாதாரண டைவர்ஷன் இல்லை. உம்மத்து ஜனாசா எடுத்ததுக்கு இன்னைக்கு அன்னைக்கு நவுந்த அந்த ஒரு சிஸ்டம் இன்னி வரைக்கும் மாற்ற முடியல. முப்பது வருஷம் கழிச்சு அன்னைக்கு போச்சு ஆட்சி. மக்களிடமிருந்து ஆட்சியாளரை தேர்வு செய்யும் அந்த உரிமை பறிக்கப்பட்டது. இன்னி வரைக்கும் மறுபடியும் அந்த மக்களுக்கு தரப்படவே இல்லை. இன்னைக்கு இஸ்லாமியர்கள் ஐம்பதுக்கும் மேற்பட்ட நாடுகளில் இருக்காங்க. ஆனால் எல்லாருமே நெல்லிக்காய் மூட்டை மாதிரி தான்.